அனைவருக்கும் வணக்கம். கடந்த 3 தினங்களாக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட முத்தரையர் கிராமங்களை நேரடியாக சந்திச்சு முத்தரையர்களின் அரசியல் அதிகார மீட்பு மாநாட்டிற்கான அழைப்புதல்களை தமிழர் தேசம் கட்சி மற்றும் வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிறுவனரும் தலைவருமான சமநீதி போராளி நான் KKS அவர்கள் வந்து வழங்கி வர்றாங்க. அதை நம்ம ஊடகங்கள் வாயிலாக நம்மளால பார்க்க முடியும். அப்படி சுற்றுப்பயணம் செல்லும் பொழுது அந்த கிராமங்களுடைய நிலை எப்படி இருக்குன்னா, அடிப்படை வசதிகள் கூட இல்லாத நிலைமையில தான் இன்றைய வரை இந்த மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. சுதந்திரம் அடைந்து கிட்டத்தட்ட இத்தனை ஆண்டு காலம் கடந்த பிறகும், மக்களாட்சி மலர்ந்த பிறகும் அடிப்படை தேவைகள், சாதாரண குடிநீர் வசதி இல்லை, சாலை வசதி இல்லை, அதே போல மின்சாரம், ஒரு மனிதன் வாழ்வதற்கு தேவையான எந்தவித அடிப்படை வசதிகளுமே அந்த கிராமங்கள்ல இல்லை. அதை நம்ம நேரடியாகவே கண்கூடவே பார்க்க முடிஞ்சுச்சு. இதெல்லாம் ஏன் இப்படி இருக்கிறது என்பதை நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். கிட்டத்தட்ட 2.5 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் கூடிய சட்டமன்ற தொகுதியான நத்தம் சட்டமன்ற தொகுதியில 1.5 லட்சத்துக்கு மேல முத்தரையர்கள் தான் இருக்கிறாங்க. அப்படி 1.5 லட்சம் வாக்காளர்களுக்கு மேல தனி பெரும்பான்மை கொண்ட இந்த சமூகத்தை இந்த அளவிற்கு அடிப்படை வசதிகள் கூட இல்லாம வச்சிருக்கிறாங்க அப்படின்னா அந்த ஆட்சியாளருடைய மனநிலை எப்படி இருக்கும்னு நினைச்சுக்கோங்க. தமிழகத்தை ஆண்டது 2 கட்சி தான், அதிமுக திமுக. அப்படி இந்த இருபெரும் திராவிட கட்சிகள் இந்த சமூகத்திற்கு அநீதி இழைத்திருக்கிறார்கள் என்பதை இது மூலமாகவே நம்மளால பார்க்க முடியும். இதெல்லாம் மாறணும்னு சொன்னா மாற்று ஒரு சக்தி, நம் சமூகத்திற்கான சக்தி வரணும். அந்த சக்தி தான் தமிழர் தேசம் என்ற மாபெரும் சக்தி. இன்னைக்கு வந்திருக்கிறோம், மக்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து வந்திருக்கிறோம். வாக்கு செலுத்தும் பொழுது தமிழர் தேசத்தை மனசுல வச்சுக்கணும். தமிழர் தேசம் யாருக்கு வாக்கு செலுத்துள்ளது? முத்தரையர்களுடைய தலைவர் சமநீதி போராளி KKS அவர்கள் யாருக்கு வாக்கு செலுத்த சொல்றாங்க? அவர்களுக்கு தான் நம் சமூகம் வாக்கு செலுத்தணும். அப்படி செலுத்தினால் மட்டும்தான் இந்த மக்களுக்கான அனைத்து அதிகாரங்களும் அடிப்படை தேவைகள் கூட இப்படிதான் கிடைக்கும். அரசியல் நம்ம கிட்ட வந்தாதான் நம்மளுடைய தேவையை நம்மளால பூர்த்தி செய்ய முடியும். அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. அரசியல் இல்லாத ஒரு சமூகம் இந்த சமூகத்துல அனாதையாக்கப்படும் என்பதுல இந்த முத்தரையர் சமூகமே மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. நத்தம் தொகுதியில அது தெரியுது. அது போகும்போது அந்த பகுதிகளெல்லாம் பார்க்குறோம், சாலை இல்லைங்க. ஒரு மனிதன் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறதுக்கு அடிப்படை தேவை சாலை. அந்த சாலை வசதி கூட இல்லாத கிராமங்களாக தான் நத்தம் தொகுதியில முத்தரையர் கிராமங்கள் தொடர்ச்சியா இருந்து வருது. இதை நம்ம கண்கூடா பார்க்குறோம். பல இடங்கள்ல ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் மூலமாக முத்தரையர் சமுதாயம் வாழக்கூடிய கிராமங்களுக்கு இதற்கு முன்பே காலகட்டங்களில் தமிழர் தேசம் கட்சி சாலை அடிப்படை வசதிகளை பெற்று தந்திருக்கிறது. அதை நாம பார்த்துட்டு இருக்கோம் ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் மூலமா. ஆனால் இன்னும் பல கிராமங்கள்ல அடிப்படை வசதிகள் கூட இல்லாமல் இருக்கும் பொழுது இதை நம்ம எப்படி கொண்டு வர்றது அப்படின்னா அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றணும். நத்தம் தொகுதியில முத்தரையர் தான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கணும். அவர் இந்த சமூகத்திற்கானவராக இருக்கணும். முத்தரையர் மட்டும் பேருக்கு முத்தரையர் எம்எல்ஏவா இருக்கிறதுல எந்த வித பிரயோஜனமும் கிடையாது.
அவர் முத்தரையர், இந்த சமூகத்திற்காக அவர் என்ன செய்வார், இந்த சமூகத்திற்காக அவர் செய்த பணி என்ன அப்படின்னு பார்த்து அவருக்கு நாம் வாக்கு செலுத்தினால் மட்டும்தான் நம்முடைய உரிமைகள் கிடைக்கும். இப்போ இத்தனை ஆண்டு காலமாக நாங்கள் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் மாறி மாறி வாக்களித்தோமே, எங்களுக்கெல்லாம் என்னன்னா அதிமுக திமுக இருக்கக்கூடிய முத்தரையர்லாம் முதல்ல வெக்கப்படணும். அதிமுக திமுக இருக்கக்கூடிய முத்தரையர்கள்லாம் சொல்றாங்க, அவ்வளோ பெரிய கட்சிகள்னால செய்ய முடியாததெல்லாம் தமிழர் தேசம் வந்து செஞ்சிருமா அப்படின்னா, இத்தனை கட்சிகள், திராவிட கட்சிகள், தேசிய கட்சிகளால் செய்ய முடியாததை தமிழர் தேசம் செய்து காட்டியிருக்கிறது. நத்தம் தொகுதியிலே செய்து காட்டியிருக்கிறது. இந்த இடத்துல சொல்லுவான் சாலை வராதுன்னு சொல்லுவான், ஆனா அந்த பகுதியில சாலையை கொண்டு வந்து காட்டியிருக்கோமே. அது மாதிரி இந்த சமூகத்திற்கான அமைப்பாக வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கமும் தமிழர் தேசம் கட்சியும் இருக்குது. தமிழகத்துல எத்தனையோ சமூகங்கள் தங்களுக்கான தலைமையை தேர்ந்தெடுத்துட்டாங்க. அவர்கள் தேர்ந்தெடுத்தனுடைய பலன் இன்றைக்கு சட்டமன்றத்தில் அவர்களுடைய குரல் ஒலிக்குது. அவர்கள் இடஒதுக்கீடு கேட்டு சட்டமன்றத்தில் பேச முடியுது. அவர்களுக்கான அடிப்படை தேவைகளை கேட்டு அனைத்து இடங்கள்லையுமே அதிகாரம் கையில் இருக்கிறதுனால அவங்களால பேசி அதை கொண்டு வர முடியுது. ஆனால் இந்த முத்தரையர் சமூகம் போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் செய்தால் மட்டுமே கொண்டு வர முடிகிறது. எந்தவித அரசியல் அதிகாரமும் இல்லாமல் இருக்கிறோம். அதை பெற வேண்டும் என்றால் தமிழகத்தினுடைய மத்திய பகுதி பெரும்பிடுகு முத்தரையர் மாவட்டம் திருச்சியில வருகின்ற சனவரி 25 முத்தரையர்களின் அரசியல் அதிகார மீட்பு மாநாடு. இந்த முத்தரையர் மக்களுடைய ஒரே தலைமை, சரியான தலைமை, சமநீதி போராளி அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்கள் தலைமையில நடக்க இருக்கிறது. ஒட்டுமொத்த முத்தரையர்களும் தங்களுக்கான அரசியல் அதிகாரத்தை மீட்க குடும்பமாக வந்து கலந்து கொள்ள வேண்டும். அப்படி கலந்து கொண்டோமேயானால் இந்த சமூகத்தினுடைய பலத்தை தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை அரசியல்வாதிகளும் நிரூபிக்க முடியும். அப்படி நிரூபித்தால்தான் நம்முடைய அரசியல் அதிகாரம் மீட்கப்படும். வேறு எந்த வழியாலும் நம்மளால அரசியல் அதிகாரத்தை மீட்க முடியாது. நம்முடைய பலம் இது அப்படிங்கிறத அரசியல்வாதிகளுக்கு நிரூபிக்கும் காலம் வெகு தொலைவில் இல்லை, இன்னும் சில நாட்கள் தான் இருக்கு. அந்த நாட்களை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்றோம். தொடர்ச்சியாக இந்த சமூகத்திற்கான களத்துல நாம் நிற்போம். வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கமும் தமிழர் தேசம் கட்சியும் சமநீதி போராளியர்கள் தலைமையில இந்த சமூகத்திற்கான அமைப்பா இருக்கு. எத்தனை சங்கங்கள் வேண்டுமானாலும் இருக்கலாம். கிட்டத்தட்ட 88-90 சங்கத்துக்கிட்ட முத்தரையர் சங்கம் இருக்கிறது. இந்த முத்தரையருக்காக அவர்கள்லாம் குரல் கொடுக்கிறோம்னு சொல்றாங்க. எத்தனை சங்கங்கள் இது போன்று சமநீதி போராளியவர்களை போன்று கிராமங்களை நோக்கி பயணம் செய்து அங்குள்ள அடிப்படை வசதிகள் இல்லாத கிராமங்களை கண்டறிந்து அவற்றுக்கு தேவையான வசதிகளை செய்ய என்னென்ன செய்ய வேண்டுமோ வழிவகைகளை செய்கிற அமைப்பு சமநீதி போராளி அவர்கள் தலைமையிலான வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கம் தமிழர் தேசம் கட்சியை தவிர எந்த அமைப்பும் கிடையாது. பேருக்கு அமைப்பை தொடங்கிட்டு நான் அமைப்பு வச்சிருக்கேன். இப்ப நான் குறிப்பா சொல்றது என்னன்னா, இந்த 2024 தேர்தலை முன்னிறுத்தி புதுக்கோட்டை மாவட்டத்துல பொறுப்பாளர் போடுறாங்க.
இத்தனை ஆண்டு காலமாக உங்களுக்கு பொறுப்பாளரே கிடையாதா? ஏன் இப்போதைக்கு புதிய புதிய நிர்வாகிகளை நியமிக்கணும் அப்படின்னா, நாங்களும் இருக்கோம், நாங்களும் அமைப்பு வச்சிருக்கோம், எங்களாலையும் பொறுப்பாளர் போட முடியும் அப்படிங்கிற தோணியில கொண்டு வராங்க. அவர்கள் இந்த சமூகத்திற்கானவர்கள் அல்ல, இந்த மக்களுக்கானவர்கள் அல்ல, இந்த சமூகத்தை மேன்மைப்படுத்த வந்தவர்கள் அல்ல, இந்த மக்களுடைய அரசியல் அதிகாரத்தை மீட்க வந்தவர்கள் அல்ல, அடிப்படை தேவைகளை கொடுக்க வந்தவர்கள் அல்ல, இவர்களுக்கான தனி இடப்பங்கீடை கேட்டவர்கள் அல்ல. இவர்கள் எல்லாம் இந்த சமூகத்தை வைத்து பிழைப்பு நடத்தியவர்கள். இந்த சமூகத்திற்காக கடைசி வரை நிற்கக்கூடியது வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கமும் தமிழர் தேசம் கட்சி மட்டும்தான். இதுல உறுதியா இருக்கணும். முத்தரையர் சமூகம்னாலே அதற்கு தலைவர் KKS தான், வேற யாரும் கிடையாது. அதனால ஒரே தலைமை ஏற்போம், சரியான தலைமை ஏற்போம், நமக்கான அரசியல் அதிகாரத்தை வென்றே தீர்வோம் என்று சொல்லி அடுத்த ஒரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.